வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. அதை கிளியர் பண்ணுறதுக்காக அந்த வீடியோ போடுறோம். டிமேக்ஸ் இ அப்படிங்கிற பேக்கேஜில் கொடுக்குறோம். இதை பற்றி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற சொல்கிறேன். எல்லாருக்கும் இந்த பேக்கேஜ் வரும். வர பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா மேலே இருக்க ஸ்டிக்கரை உரிச்சுக்கிட்டு எல்லாரும் பண்ண வேண்டிய விஷயம், ஸ்டிக்கரை உரிச்சிட்டு அந்த மேலே இருக்க நாப்பை கலட்டி ஒரு தட்டு தட்டி ஊதி தட்டு தட்டுக்கு அதை எப்படி நான் காட்டுறேன். இப்போ ஸ்டிக்கர் வரும், ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு மேலே அந்த மூடியை கழட்டினா மூடி வந்துடும். மூடி வந்து ரெண்டு ஊதி ஊதி தட்டிட்டு மறுபடியும் மாட்டிட்டு யூஸ் பண்ணுங்க. இது நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுறக்கூடிய மெத்தட் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த இடத்துல டவுட் இருக்குது. இதை ஃபர்ஸ்ட் எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதில் முக்கியமாக 3 கண்டிஷன் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா முதல்ல திறந்த வெளிகளில் இதை பயன்படுத்தக்கூடாது, நம்பர் 1. ரெண்டாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஏசி போட்டிருந்தா கண்டிப்பாக ஆஃப் பண்ணிட்டு தான் பயன்படுத்தணும். சுத்தமான இடத்துல பயன்படுத்தணும். பெட்ரூம், பாத்ரூம், கிச்சன் அந்த மாதிரி இடத்துல பயன்படுத்தக்கூடாது. நம்மளுடைய ஹாலு, ஒரு ஸ்டடி ரூம், ஒரு ப்ரேயர் ஹால் அந்த மாதிரி இடத்துல சுத்தமான இடத்துல பயன்படுத்தணும். அதை விட முக்கியமான கண்டிஷன், இதை எப்படி அடிக்கிறது அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு 7 இன்ச்சு அப்படிங்கிற அடிக்க டவுட் நிறைய இருக்குது. இப்போ ஒரு சாருக்கு அடிச்சு காட்டுறேன். அந்த மாதிரி மெத்தடில் பயன்படுத்தினீங்கன்னா 100% ரிசல்ட் இருக்கும். இப்போ சார் பார்த்தீங்கன்னா, இப்போ சாருக்கு ஆக்சுவலாக சாருக்கு ப்ராப்ளம் இல்லை, ஒரு நண்பருக்கு ஒரு மூளையில பிளட் கிளாடாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அடிக்கணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து ஸ்ப்ரே கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு எந்த பக்கம் ஓட்டை இருக்கோ ஓட்டை எடுத்து கரெக்டாக ஒரு கையில் ஸ்ப்ரே பிடிச்சிட்டு 4 விரல், நம்மளுடைய வலது கையோட 4 விரலை ப்ராடக்ட்டுக்கு கீழே வச்சு லைட்டாக, அதாவது மேலே ஃபிங்கருக்கு தம் ஃபிங்கரை வந்து சென்டர் பகுதியை வச்சு லைட்டாக பேனா ப்ரெஸ் பண்ணுற மாதிரி லைட்டாக ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே இப்படி தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த பகுதி இருக்குதோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக 7 இன்ச்சு டிஸ்டன்ஸ். 7 இன்ச்சு எப்படி மெஷர் பண்ணுவீங்க? எல்லாருக்கிட்ட தம்ஸ் அப் பண்ணீங்கன்னா 6 இன்ச்சு. இப்போ இந்த இடத்துல அடிக்க போகிறோம் அப்படின்னா இங்க இருந்து 6 இன்ச்சு மெயின்டைன் பண்ணி அதுல தாண்டி 1 இன்ச்சு, 1 இன்ச்சு வச்சுட்டு இது 6 இன்ச்சு, 6 இன்ச்சு கரெக்டாக இங்கேருந்து 1 இன்ச்சு தள்ளி வச்சுட்டு ஒரு கையில் ஸ்ப்ரே பிடிச்சிக்கணும். ஒரு ஸ்ப்ரே பிடிச்சி 4 விரல கரெக்டாக கீழே வச்சுட்டு பேனா ப்ரெஸ் பண்ணுற மாதிரி லைட்டாக ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே. அப்படி அடிக்கும்போது புகையாக போகணும், ட்ராப் வரக்கூடாது. எங்கே அடித்தாலும் ஆப்போசிட் ஆப்போசிட் பக்கம் அடிக்கணும். ஜஸ்ட் இங்கே ஒரு 7 இன்ச்சில் ஒரு ஸ்ப்ரே அடிச்சிட்டீங்க. தென் அதுக்கு ஆப்போசிட் பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சு ஒரு ஸ்ப்ரே பிடிச்சிட்டு கரெக்டாக ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே. இப்படி ரெண்டு பக்கம் 2 ஸ்ப்ரே அடிக்கணும். இப்போ சாருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால நேராக பின்னாடி தலைக்கு பின்னாடி 7 இன்ச்சு வச்சு ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே உச்சந்தலையில் அடிக்கணும். உச்சந்தலையில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா தலையை கீழே குனிய வச்சு அடிக்கணும், ப்ராடக்ட்டை கீழே கவக்கூடாது. உச்சந்தலை குனிய தலையை நல்லா கீழே குனிய வச்சு தலையிலேருந்து கரெக்டாக 7 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சு ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு நாக்கை மடிச்சுட்டு நாக்கு கடியில் நாக்கு ஆண் திறந்து நாக்கை மடிக்கணும். நாக்கை மடிச்சுட்டு நாக்கு கடியில் ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே. இப்படி கரெக்டாக 7 இன்ச் டிஸ்டன்ஸ்ல தான் அடிக்கணும். அடிக்கும் போது நான் சொன்ன கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா ரிசல்ட் வந்து 100% ரிசல்ட் இருக்கும். அவ்வளோ.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, வீசிங் கம்ப்ளைண்ட், அதாவது வீசிங் அப்படிங்கிறது வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம டிமேக்ஸ் ஸ்ப்ரேவை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம டிமேக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடை முதல்ல சொல்லி கொடுக்குறேன். அவங்களுக்கு பாக்ஸில் கொரியரில் வரும், இந்த மாதிரி பாக்ஸில் வரும். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ள பிரிச்சிங்கன்னா 2 டிமேக்ஸ் அதில் இருக்கும், ஆல்ரெடி இருக்கும். அது மேலே நீங்கள் புதுசாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்டிக்கர் போட்டிருப்போம். அந்த ஸ்டிக்கரை பிரித்து எடுத்துருங்க. பிரித்து எடுத்துட்டு இந்த மேலே இருக்க மூடியை அப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஏன்னா இது சால்ட்டு உள்ள அடைச்சிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஓப்பன் பண்ணி நல்லா ரெண்டு ஊதி ஊதி ஃபுல்லாக லாக் பண்ணி லாக் ஆயிரும். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், நான் சொல்கிற கண்டிஷன் கரெக்டாக அப்ளை பண்ணிக்கணும். முதல்ல திறந்த வெளிகளில் நம்ம டிமேக்ஸ் ஸ்ப்ரேவை பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது கண்டிஷன், ஃபேன் ஏசி போட்டிருந்தா ஆஃப் பண்ணிட்டு ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் பயன்படுத்தணும். மூணாவது கண்டிஷன், சுத்தமான இடத்துல பயன்படுத்தணும். ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு பாத்ரூம் அந்த மாதிரி இடத்துல பயன்படுத்தாம ஒரு ப்ரேயர் ஹால், ஒரு ஆஃபீஸ் ரூம், வீட்டில் இருக்க மெயின் ரூம் அந்த மாதிரி இடத்துல தான் கண்டிப்பாக பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது செல்ஃபாக யூஸ் பண்ணக்கூடாது, கட்டாயம் ஆப்போசிட்ல ஒரு ஆளை வச்சு தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுற மெத்தட் ரொம்ப முக்கியம். நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுறீங்களோ அப்ளை பண்ணுற இடத்துல இருந்து 7 இன்ச்சு கட்டாயம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். 7 இன்ச்சு எப்படி சார் மெஷர் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லார் கையிலையும் இப்படி எடுத்தீங்கன்னா ஒரு ஜான் எடுத்தீங்கன்னா இது வந்து 6 இன்ச்சு. இதுல இருந்து கரெக்டாக 1 இன்ச்சு கேப், 1 இன்ச்சு தள்ளி வச்சுட்டு நல்லா பாருங்க நம்ம எப்படி ஸ்ப்ரே பிடிக்கணும் அப்படிங்கிற மெத்தடை சொல்கிறேன். 4 விரல்ல ஸ்ப்ரே நல்லா ஃபோர்ஸாக பிடிச்சிக்கணும். வலது கையோட 4 விரல்ல ஸ்ப்ரேக்கு கீழே பாட்டத்தில் வச்சுட்டு அதோட டாப்ல கட்டை விரலோட ஓரத்தை வைக்காம சென்டரை வச்சு பேனா ப்ரெஸ் பண்ற மாதிரி ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அப்படி ஸ்லோவாக போகும். இப்படி அப்ளை பண்ணீங்கன்னா தான் ரிசல்ட் 100% இருக்கும். இந்த விஷயத்தை கண்டிப்பாக கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். இப்போ அந்த வீசிங் கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்றது, வீசிங் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ நுரையீரலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் ஆப்போசிட் 7 இன்ச்சு டிஸ்டன்ஸ்ல பக்கத்துல கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு கையில ஸ்ப்ரே பிடிச்சிக்கோங்க. 4 விரல கீழே வச்சு பேனா ப்ரெஸ் பண்ற மாதிரி ஜஸ்ட் லாங் ப்ரெஸ். நல்லா பார்த்தீங்கன்னா அடிக்கிறது ஸ்ப்ரேவா போகும், அந்த சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே ஆப்போசிட் ஆப்போசிட். அதுக்கு நேராக பின்னாடி, அதுக்கு நேராக பின்னாடி 7 இன்ச்சு டிஸ்டன்ஸ்ல வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே, ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே அடிக்கணும். தென் திரும்பி நேராக அது தொண்டையில 2 ஸ்ப்ரே, தொண்டையில 2 ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அந்த முகத்தை கவர் பண்ற மாதிரி மூக்கோட சேர்த்து ஒரு 2 ஸ்ப்ரே அடிக்கணும். அடிச்சுட்டு நாக்கை மடிச்சு உள்நாக்குக்கு அடியில ஒரு ஸ்ப்ரே பண்ணி முடிச்சுட்டு உச்சந்தலை நல்லா கீழே குனிய வச்சு உச்சந்தலையில 7 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சு உச்சந்தலையில ஒரு 2 ஸ்ப்ரே அடிங்க. அடிச்சு முடிச்சு தொப்புள்ள ஒரு ஸ்ப்ரே முடிச்சுட்டு ரெண்டு உள்ளங்கையிலையும் 7 இன்ச்சு வச்சு ஒவ்வொரு ஸ்ப்ரே. கஸ்டமரை கீழே சேர்ல உட்கார வச்சு உள்ளங்கால் சேர்ல உட்கார வச்சு ஆப்போசிட்ல ஒரு சேர் போட்டுக்கிட்டு உள்ளங்காலில் ஒவ்வொரு ஸ்ப்ரே அடிக்கணும். சார் சாக்ஸ் போட்டிருக்காங்க, டஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ப்ரே அடிக்கலை. அடிக்கும்போது சுத்தமாக காலை தொடச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஸ்ப்ரே ஜஸ்ட் அடிச்சிங்கன்னா இந்த பாயிண்ட்ல கூட அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணீங்கன்னா வீசிங் இந்த மாதிரி விஷயங்கள் படிப்படியாக உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ரெகுலராக ஒரு மாதம் 2 மாதம் யூஸ் பண்ணீங்கன்னா 100% வீசிங் வந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடலாம். இதோட சேர்த்து தைராய்டுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற சொல்கிறேன். இப்போ தைராய்டை பொறுத்தவரைக்கும் தைராய்டு கிளாண்ட், இந்த இடத்துல தைராய்டு கிளாண்ட் இருக்கும். நம்ம ஸ்ப்ரே வந்து ஹைப்போ ஹைப்பர் ரெண்டு தைராய்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணும்போது தைராய்டு கிளாண்டை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே. நான் சொல்கிற மெத்தடில் எழுதி வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே. இந்த லெஃப்ட் தைராய்டு பாயிண்ட்ல 2 ஸ்ப்ரே, ரைட் தைராய்டு பாயிண்ட்ல 2 ஸ்ப்ரே அடிச்சுட்டு இதுக்கு நேராக பின்னாடி, கழுத்துக்கு நேராக பின்னாடி இந்த இடத்துல ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே அடிச்சுக்குவேன். அடிச்சு அதுக்கப்புறம் காமன் பிளேஸ் சொன்னோம் இல்லையா, தொப்புள், உச்சந்தலை, உள்ளங்கை, உள்ளங்கால், இந்த இடம்லாம் காமன் ஏரியா. இந்த ஏரியாவில் ஃபுல்லாக கவர் பண்ணி அடிச்சீங்கன்னா தைராய்டு வந்து 100% அரெஸ்ட் ஆகும். Thank you.